கொஞ்சம் உளறல் கொஞ்சம் சிணங்கள் ரெண்டும் கொடுத்தாய் நீ நீ நீ.
Hi friends, welcome back to our channel. இப்போ எங்கே இருக்கோம் அப்படின்னு பாருங்கள். கரெக்டாக அதை பார்த்தோன்னே உங்களுக்கே தெரிஞ்சிருந்திருக்கும். நம்ம திருச்சி மலைக்கோட்டை உச்சி பிள்ளையார் கோவில் தெப்பக்குளத்துக்கிட்ட தான் நின்றுட்டுருக்குறோம். இந்த சைட் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக கடை எல்லாமே க்ளோஸில் தான் இருக்குது. பஜார் ரோடு இன்றைக்கி ரொம்ப ஃப்ரீயாக இருக்குது. இந்த அளவுக்கு ஃப்ரீயாக இருந்து நான் பார்த்ததே இல்லை. இதுதான் பார்த்தீங்கன்னா நம்ம உச்சி பிள்ளையார் கோவிலுக்கு மேலே போகிறதுக்கான என்ட்ரன்ஸ் வழி. நம்ம வந்துட்டு ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் பார்த்தீங்கன்னா இங்கே மலைக்கோட்டை வந்துட்டு போயிருந்தோம். அப்போதைக்கு நம்ம உச்சி பிள்ளையாரை போய் தரிசனம் செஞ்சுட்டு வந்திருந்தோம். அப்போதைக்கு வந்துட்டு இடையில இருக்கிற அந்த pallavarkugai கோவில்னு ஒன்று இருந்தது. அதை வந்துட்டு போய் பார்க்கலாம். ஆனால் அதுக்காக தான் மெயினாக அங்கே வந்துட்டு உச்சி பிள்ளையார் கோயில் வந்ததே. ஆனால் அதை வந்துட்டு பார்க்க முடியலை. அது ரொம்ப லேட்டாகி வந்ததுனால பூட்டி கிடந்துருது. சரி, அதனால் இன்றைக்கி வந்துட்டு கொஞ்சம் டைமிங்கில் கொஞ்சம் சீக்கிரமே வந்திருந்தோம். சரி, அதனால் போயிட்டு அந்த pallavarkugai கோயிலை போய் பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆசை. ஏன்னா அது மற்ற வீடியோலலாம் பார்த்துருந்தேன், காமிச்சிருந்தாங்க.
அதுவும் நம்ம திருச்சியிலே இருந்துட்டு நம்ம போய் pallavarkugai கோயிலை பார்க்காட்டி.
சூப்பராக இருந்துச்சு உள்ளே போய் எல்லாமே பார்க்குறதுக்கு. என்னத்த சொல்ல, சரி வாங்க போய் பார்ப்போம். pallavarkugai கோயிலுக்கு செல்லும் வழி போட்டிருக்கு பார்த்தீங்களா. நம்ம இதே மாதிரி தான் அன்றைக்கி போய் பார்த்துட்டு போனோம். அன்றைக்கி பூட்டி இருந்துச்சு. பட் ஆனால் அன்றைக்கி கண்டிப்பாக ஓப்பனில் தான் இருக்கும். இதுதான் நம்ம இதில் தான் நம்ம மேலே ஏறி வந்தோம். இது பார்த்திங்கன்னா இடையில ஒரு ரோடு போகுது பாருங்கள். இது ஸ்ட்ரைட்டாக பார்த்திங்கன்னா நேராக மேலே போகிறதுக்கான வழி. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அந்த pallavarkugai கோயிலுக்கான என்ட்ரன்ஸில் நிற்கிறோம். இங்கேருந்து பாருங்கள் மலைக்கோட்டையோட வியூ எப்படி இருக்குன்ட்டு. இந்த ஓட்டு வீடு தான். அந்த ஓட்டு வீடை கரெக்டாக ஞாபகம் வச்சுக்கோங்க. நம்ம அந்த என்ட்ரன்ஸில் வந்துட்டு ஸ்ட்ரைட்டாக லெஃப்ட் சைடு எடுக்கணும். லெஃப்ட் சைடு வந்தீங்கன்னா அந்த கரெக்டாக அந்த ஓட்டி வீட்டுக்கிட்ட வந்துட்டு பார்த்திங்கன்னா ஒரு சந்து மாதிரி ஒன்று உள்ளே போகுது. இந்த வழியில் உள்ளே போகிறோன்னா நேராக அந்த pallavarkugai கோயிலுக்கு போகும். இதுதான் வழி, பார்த்துக்கோங்க. இதை பார்க்குறதுக்கான அங்கே எந்த நோட்டீஸ் போர்டும் எதுவுமே இல்லை. நாங்களே இங்கே கேட்டு தான் விசாரித்து தான் வந்தோம். அப்படியே இந்த வழியாக அப்படியே நடந்து வந்தீங்கன்னா ஸ்ட்ரைட்டாக அங்கே pallavarkugai கோயிலுக்கு ஸ்ட்ரைட்டாக அங்கே போயிடும். இது பார்த்திங்கன்னா அக்ரஹாரம் மாதிரி தான் இருக்குது இந்த சைடு பார்க்குறதுக்கு. யாருமே இருக்க மாட்டாங்க. ரொம்ப அமைதியான பிளேஸு. நம்ம இவ்வளோ நாள் மலைக்கோட்டையெல்லாம் வந்திருக்கோம். ஆனால் ஸ்ட்ரைட்டாக வந்தோன்னே பார்த்திங்கன்னா எல்லாருமே மேலே தான் போவாங்க. சரி, அதனால் நம்மளும் நேராக மேலேயே போயிட்டு சுற்றி பார்த்துட்டு அப்படியே வந்துடுவோம். ஆனால் இடையில ஒரு சில பேர் சொல்லியிருந்தாங்க, இது சூப்பராக இருக்கும் pallavarkugai கோயிலை போய் பாருங்கள், ஒரு டைமாவது விசிட் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. இதுதான் பார்த்திங்கன்னா pallavarkugai கோயில் என்ட்ரன்ஸு ஓப்பனில் தான் இருக்குது. பார்த்திங்கன்னா இந்த வழியாக தான் வந்தது. என்ட்ரன்ஸில் பார்த்திங்கன்னா ரெண்டு சிலைகள் வச்சுருக்காங்க ரெண்டு சைடும். சின்னதாக இருக்குது, பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்குது. அப்படியே இந்த சைடு பாருங்கள், பாறை அப்படியே குடஞ்சி வச்சுருக்குறாங்க பாருங்கள், சென்டர் அப்படியே ஒரு ஸ்கொயராக. அப்படியே லெஃப்ட் சைடு பார்த்திங்கன்னா ஒரு சின்ன குடிசை மாதிரி வச்சுருக்குறாங்க. பாறையை பாருங்கள், ஒரே ஒரு பாறை தான், பெரிய பாறை. அந்த பாறையில் தான் பார்த்திங்கன்னா சென்டரில் அப்படியே ஸ்கொயராக அப்படியே கட் பண்ணி அப்படியே உள்ளே எல்லாம் செதுக்கி வச்சுருக்காங்க. வாங்க உள்ளே போய் பக்கத்தில் காமிக்கலாம். பக்கத்தில் காமிக்கிறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. எட்டியிருந்து பார்க்கறதுக்கு உள்ளே இருக்கிறது ஒன்றும் தெரியலை, இருட்டாக இருக்குது. பக்கத்தில் வரவும் தான் கொஞ்சம் வெளிச்சம் தெரியுது. பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். நானே இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக இப்போ உள்ளே வாரேன்.
பாருங்கள் எவ்வளோ சிலைகள் வச்சுருக்காங்க. வீடியோவில் பார்த்த மாதிரி தாங்க இருக்குது. நானே ஆல்ரெடி இங்கே நிறைய பேர் எந்த வீடியோ யூடியூப்பில் வந்துட்டு எடுத்து போட்டு வச்சுருந்தாங்க வீடியோலாம். அப்போ தான் அதில் பார்த்து தான் எனக்கே தெரியும் நம்ம திருச்சி மலைக்கோட்டைக்குள்ளே இப்படி இருக்கா அப்படின்ட்டு எனக்கு அதில் தான் தெரிஞ்சதே. சரி, அதனால் நம்மளும் போய் கண்டிப்பாக ஒரு டைம் பார்க்கலாம் அப்படின்ட்டு வந்தேன். பாருங்க, இங்கே பாருங்கள், இங்கே சிலைகள் பாருங்கள், இங்கே எப்படி இருக்குன்ட்டு. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு பாறை தான். அந்த பாறையை வந்துட்டு அப்படியே உள்ளே குடஞ்சி தான் இது எல்லாமே செதுக்கி இருக்கிறாங்க சிலை எல்லாமே. பாருங்கள், அப்படியே பாறையிலேயே தான் இருக்குது. பாறையிலேயே அப்படியே செதுக்குனது பாருங்கள். அப்படியே இங்கே ஒரு சிலையில் வந்து உட்காந்துருக்கிற மாதிரிலாம் அப்படியே செதுக்கி வச்சுருக்கிறாங்க. இது வந்துட்டு கிபி எட்டாம் நூற்றாண்டில் கட்டுனது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். அவ்வளோ நுணுக்கமாக கட் பண்ணி வச்சுருக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா சிலை எல்லாமே பார்த்திங்கன்னா அவ்வளோ அக்யூரேட்டாக இருக்குது பார்க்குறதுக்கு. பாருங்கள், இந்த சிலையெல்லாம் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. பா பார்க்குறதுக்கே அப்படியே ஒரு மாதிரி செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது பார்க்குறதுக்கு. பாருங்கள், அதுவும் அந்த மேலே இருக்கிற சிலையெல்லாம் பாருங்கள், சின்ன சின்னதாக இருக்குது பாருங்கள். ரெண்டு சைடும் பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்குது. பாருங்கள் எவ்வளோ டீட்டெயிலிங் பார்த்தீங்கன்னா அவ்வளோ டீட்டெயிலிங் இருக்குது பார்க்குறதுக்கு. இங்கே பாருங்கள், இங்கே ஒரு விநாயகர் சிலை இருக்குது பாருங்கள். இதுதான் பார்த்தீங்கன்னா மூத்த விநாயகர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த இன்னும் முன்னாடி போய் காமிக்கிறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. பாருங்கள், செம்மையாக இருக்குது பாருங்கள். பாகங்கள் வந்து கொஞ்சம் சிதைந்து இருக்கிற மாதிரி இருக்குது. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அக்யூரேட்டாக இருக்குது பார்க்குறதுக்கு. பக்கத்துலேயே பாருங்கள், இந்த சைடு ஒரு சிலை, அப்படி இங்கே ஒரு சிலை இருக்குது. இந்த சிலைகளுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சிலைக்கும் ஒவ்வொரு அர்த்தம் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சிலையும் ஒவ்வொரு பேர் சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. அது என்ன பேருன்னு தெரியலை. அது வந்துட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப டீட்டெயிலிங்காக நமக்கு தெரியாது அந்த அளவுக்கு. ஆனால் நம்ம வந்தது மெயினாக பார்க்குறதுக்கு அந்த சிலைகள்லாம் கண்டிப்பாக போய் நேரில் ஒரு டைம் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்ததே. ஏன்னா அவங்க சொன்னது எப்படி சொல்லியிருந்தாங்கன்னா, இந்த பாறையில் வந்துட்டு ஒரே பாறையில் தான் இதை வந்துட்டு கட் பண்ணி அப்படியே வரைஞ்சி செதுக்கி வச்சுருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இது எதுவுமே peace போட்டு இந்த மாதிரி ஒட்டுனதோ இந்த மாதிரி எதுவுமே இல்லை. எல்லாமே இந்த பாறையில் குடஞ்சி அப்படியே உள்ளே செதுக்குனது தான். அப்படி ஸ்கொயர் பை ஸ்கொயராக அப்படியே மார்க் பண்ணி அதை அப்படியே கட் பண்ணி உள்ளே எல்லாம் அது செதுக்கி இருக்கிறாங்க. ஒன்று ஒன்று தனித்தனியாக அப்படி செதுக்கி கொண்டு வந்தது தான் அப்படி கொண்டு வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அதை பார்க்கும்போதே எனக்கே ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. அது நம்ம திருச்சி மலைக்கோட்டையில் இப்படி ஒரு குகை கோயில் இருக்கா அப்படின்ட்டு எனக்கே ரொம்ப இதாக இருந்துச்சு. இவ்வளோ நாள் இங்கே இருந்திருக்கோம், இது தெரியாமல் இருந்துச்சு, போய் கண்டிப்பாக இப்போ ஒரு டைமாவது பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இதை பார்க்குறதுக்காக தான் நேரில் வந்ததே. மற்றபடி பார்த்திங்கன்னா இதோட டீட்டெயிலிங் அந்தளவுக்கு நமக்கு ஃபுல்லாக தெரியாது. ஆனால் பார்க்குறதுக்கு பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு சூப்பராக இருக்குது பாருங்கள். மேலே பாருங்கள், அப்படியே ஒரே ஸ்கொயராக அப்படியே கரெக்டாக மிஷின் வச்சு கட் பண்ண மாதிரி இருக்குது பாருங்கள். அந்தளவுக்கு இருக்குது பார்க்குறதுக்கு.
வியூ பாயிண்ட் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. ஆனால் இதில் டீட்டெயிலிங் பார்த்தீங்கன்னா அப்போ இருக்கிற காலகட்டத்துக்கே பார்த்தீங்கன்னா இவ்வளோ டீட்டெயிலிங் கொண்டு வர்றது பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஆச்சரியமான விஷயந்தான். ஆனால் வேறு லெவலில் பார்க்குறது இங்கே வந்து பார்த்தீங்கன்னா செம்ம ஒர்த்து. கண்டிப்பாக இங்கே வந்து பார்த்துட்டு போகலாம் ஒரு டைமாவது. இந்த சைடு பார்த்தீங்கன்னா ரெண்டு சைடுமே கேட்டு மாதிரி போட்டு பூட்டி வச்சுருந்தாங்க. இதில் உள்ளே ஏதோ silai இருக்குது. இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா விஷ்ணு silai. விஷ்ணு இருக்கிறாங்க பாருங்கள், விஷ்ணு silai இது வந்து. பா செம்மையாக இருக்குது பாருங்கள். உள்ளே அந்த வெளிச்சமே உள்ளே சுத்தமாக இல்லை. அதனால் வந்திங்கன்னா லைட் அடித்து தான் பார்க்குற மாதிரி இருக்குது. விஷ்ணு silai பாருங்கள். வெளியே இருக்க சிலைகளை விட பார்த்தீங்கன்னா இந்த silai அவ்வளோ ஒர்த்தபுளாக இருக்குது பாருங்கள். அந்த பாறையிலே அப்படியே செதுக்கி வச்சுருக்காங்க பாருங்கள். விஷ்ணுவை சுற்றி எங்கிட்ட இன்னும் நாலஞ்சு சிலைகளை செதுக்கி வச்சுருக்காங்க. பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு செம்ம பக்காவாக இருக்குங்க பார்க்குறது. கண்டிப்பாக நீங்கள் Trichy யில் இருந்தீங்கன்னா ஒரு டைமாவது இது வந்து பார்த்துட்டு போங்க. இல்லை மலைக்கோட்டை வந்தீங்கன்னா கண்டிப்பாக இது வந்து ஒரு டைமாவது நீங்கள் வந்து கண்டிப்பாக பார்க்கணும். அதுவும் இந்த விஷ்ணு silai வேறு லெவலு, சொல்ல வார்த்தையே இல்லை. எனக்கே அப்படியே பூரிச்சு போச்சு பார்க்கும்போதே. இது பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடு இன்னொரு இது இருக்குது. இந்த கதவுல பார்த்தீங்கன்னா உள்ளே ஒன்றுமே தெரியலை. அது என்ன இருக்குது அப்படின்ட்டு சுத்தமாக என்னால் இங்கேருந்து பார்க்க முடியலை. ஏன்னா அது வந்துட்டு பார்த்தீங்கன்னா உள்ளே அந்தளவுக்கு இருட்டாக இருக்குது. லைட் அடித்து பார்த்தாலுமே அந்தளவுக்கு ஒன்றுமே தெரியலை, ஒரு டீட்டெயிலிங்குமே தெரியல. ஆனால் ஏதோ உள்ளே இருக்குது, அதனால அதை பூட்டி வச்சுருக்காங்கன்னு நினைக்கிறேன். என்னன்னு தெரியலை. ஆனால் உள்ளே ஆனால் அந்த விஷ்ணு silai பார்க்குறதுக்கு வேறு லெவலில் இருக்குதுங்க. ஆனால் வெளியே இருக்க சிலைகளை பார்க்கும்போது ரொம்ப ஆர்வமாக இருந்துச்சு. ஆனால் வெளியே இருக்க சிலைகள்லாம் பார்த்துட்டு லாஸ்ட்டில் உள்ளே பார்த்தோன்னே பார்த்தீங்கன்னா அந்த விஷ்ணு silai ச்சப்பா என்ன சொல்கிறதுனே தெரிலங்க. அந்த அளவுக்கு வேறு லெவலில் இருக்குங்க அந்த விஷ்ணு silai. அதுவும் அந்த பாறையிலேயே ஸ்கொயர்டாக கட் பண்ணி அதை அந்த அளவுக்கு செதுக்கி இருக்கிறாங்க. டீட்டெயிலிங்லாம் அந்த அளவுக்கு செம்மையாக இருக்குது. அதுவும் அந்த காலகட்டத்திலேயே இந்த அளவுக்கு பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா ரொம்ப பெருமைக்குரிய விஷயமாக தான் இருக்குது. அதுவும் நம்ம திருச்சி மலைக்கோட்டையில் இப்படி ஒரு விஷயம் இருக்குது அப்படிங்கிறது எனக்கே இன்றைக்கி வந்து தான் தெரியுது பாருங்கள். ஆனால் வந்ததுக்கு பரவாயில்லைங்க. ஆனால் இது ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வந்தேன். இதை வந்து பார்த்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்தேன். ஆனால் வந்ததுக்கு பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு செம்ம ஒர்த்தாக இருக்குது. ரொம்ப peaceful ஆக இருக்குது, அமைதியாக இருக்குது. நீங்கள் வந்தீங்கன்னா நல்லா பொறுமையாக சுற்றி பார்த்துட்டு டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு போகலாம். மேலே போகிறதுக்கு முன்னாடி உச்சி பிள்ளையார் கோயிலுக்கு மேலே போகிறதுக்கு முன்னாடி கண்டிப்பாக அங்கே ஒரு டைம் வந்து பார்த்துட்டு போங்க. அந்தளவுக்கு சூப்பராக இருக்குது, ரொம்ப peaceful ஆக இருக்குது. நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த pallavarkugai கோயிலை தான் பார்க்கணுன்னு சொல்லிட்டு தான் வந்தது. வந்ததுக்கு பார்த்திங்கன்னா மனசுக்கு நிறைவாக பார்த்தாச்சு. நீங்களும் வந்து நேரில் ஒரு டைம் கண்டிப்பாக பாருங்கள்.
கொஞ்சம் சிரித்தாய், கொஞ்சம் மறைத்தாய், வெட்க கவிதை நீ நீ நீ.